எங்களை பொறுத்தமட்டில் ஆட்சி மாற்றமோ அல்லது அமைச்சர் பதவிகளுக்கோ ஆசைப்படுகின்ற ஒரு கட்சியாக எமது கட்சி இருக்கவில்லை என்ற அடிப்படையில் எங்களுடைய பார்வையில் கடந்த காலத்து அரசுகள் எவ்வாறு செயற்பட்டன, இப்போது இருக்கின்ற அரசு எவ்வாறு செயற்படுகின்றது. கடந்த காலத்தில் இருந்த அரசுகள் இந்த மக்களுக்காக கிடைத்த இந்த நலன்புரி பொருட்களை எவ்வாறு கையாண்டார்கள், எவ்வாறு சுருட்டி கொண்டார்கள். ஒரு தடவை சுனாமி ஏற்பட்ட போது அந்த நிவாரணத்துக்காக மக்களுக்கு வந்த பணம் ஹெல்பிங் அம்பாந்தோட்டை என்ற ஒரு கணக்கில் சேகரிக்கப்பட்டு அது மக்களுக்கு கிடைக்காமல் அது குறிப்பிட்ட நபர்கள், அந்த காலத்து ஜனாதிபதி போன்றவர்கள் அதனை அனுபவித்து சென்றிருக்கின்றார்கள். எனவே கடந்த காலத்தில் நடந்த ஊழல் மோசடிகள் அல்லது கையூட்டுகள் இப்படியான விடயங்களோடு இந்த காலத்தில் என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் கூர்மையாக அவதானிக்கின்றோம். எனவே கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த நிவாரணப் பொருட்களை ஊழல் செய்வது, மோசடி செய்வது அல்லது கையாடல் செய்வது என்பது நாங்கள் கேள்வி இதுவரைக்கும் ஒரு முறைப்பாடாக கிடைக்கவில்லை. இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு இந்த இயற்கை தோணாக்கள் அடைபட்டு போனதும் வடிகால்கள் முறையாக சுத்திகரிக்கப்படாததும் காரணமாக இருக்கலாம். இந்த முறை சித்தாண்டியை பொறுத்தமட்டில் அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை காணவில்லை என்று பார்த்தால் அவர்கள் முன்கூட்டியே அந்த பகுதியில் இருக்கின்ற வடிகால்களை துப்புரவு செய்திருந்த காரணமாக அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை அவதானிக்க முடியாமல் இருந்தது. ஆனால் தன்னாமுனை பகுதிகளில் பல வீடுகள் வெள்ளத்தால் மூடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த இடத்தில் அந்த தோணாக்கள் வடிகால்களை சுத்தப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அது இன்னொரு விடயம். வீதிகள் அமைக்கின்ற போது வடிகால்கள் அமைக்கப்படாமல் இருப்பதனாலும் இந்த வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம், சூறாவளி, மண் சரிவு அனர்த்தங்கள் காரணமாக எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் போன்ற இடங்களில் இந்த பாதிப்புகள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டில் வெள்ளத்தால் ஏற்பட்ட அனர்த்தம் என்று சொல்லலாம். அதிலும் வடக்கு பகுதியில் சூறாவளியும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மலையகத்தை பொறுத்தமட்டில் மலையகம் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மழை வீழ்ச்சி காரணமாக குளங்களில் நீர் அதிகரித்திருந்தபடியால் அவற்றை திறக்க வேண்டிய ஒரு நிலைமையில் திறக்கப்பட்டதனால் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. மழை வீழ்ச்சியால் அந்த மண் சரிவுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றன. அதே போன்று சூறாவளிகளாலும் கூட வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, மரங்கள் விழுந்திருக்கின்றன. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது அந்த அனர்த்தங்கள் சில இடங்களில் கூடியும் சில இடங்களில் குறைந்தும் காணப்படுகின்றன. அதேவேளை இந்த பருவ பெயர்ச்சி மழை என்பது இன்னும் முடிந்து விட்டதாக இல்லை. இந்த மழை வீழ்ச்சி மேலும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே மேலும் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியால் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதோடு அரசாங்கம், அரசு அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக உன்னிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நிவாரணத்துக்கான நிதியங்கள் அநேகமாக எல்லா இடங்களிலும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக அறிகின்றோம். எனவே அந்த உரியவர்களை, பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணங்களை கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. வீடுகள் கழுவுகின்ற விடயம், அதே போன்று வீடுகள் பாதிப்பு சம்பந்தமான விடயம், உணவுப் பொருள் சம்பந்தமான விடயம், பாடசாலை மாணவர்கள் கற்றல் உபகரணம் சம்பந்தமான விடயம், தொழில்சார் பாதிப்புகளின் போது அவர்களுக்கு இழப்பீடுகள் கொடுக்க வேண்டிய விடயம் என்றெல்லாம் பல விடயங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் தொழிலுக்கு போக முடியாத நிலையில், குறிப்பாக அன்றாடம் தினக்கூலிகள் இருக்கின்றார்கள், அன்றாடம் உழைத்து வாழுகின்றவர்கள், அவர்களுக்கு இந்த தொழில் செய்ய முடியாத நிலையில் ஒரு நிர்பந்த நிலையை இந்த மழை வீழ்ச்சி, வெள்ளப்பெருக்கு என்பன ஏற்பட்டி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்னும் சொல்ல போனோம் என்றால் மீனவர்கள் அன்றாடம் தொழில் செய்ய முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அதைவிட விவசாயிகளின் வேளாண்மை செய்கின்ற நிலங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் என்று கூட சொல்லலாம். இந்த பெரும்போக செய்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிப்புகள் கூடவும் கூடவும் இருக்கலாம், குறையவும் இருக்கலாம். எனவே இப்போது இருக்கின்ற விடயம் என்னவென்றால் அரசாங்கமும் நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தில் அக்கறையாக இருக்கின்றது. அரசு அதிகாரிகளும் இந்த விடயத்தில் கவனமாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்தும் கூட உதவிகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த உதவிகள் எல்லாம் பாதிப்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடைவதோடு அந்த நிவாரணங்கள் சில வேளைகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்காமல் வேறு பக்கமாக போகின்ற நிலைமைகள் காணப்பட்டால் அது பிரச்சனையாக அமையும். எங்களுக்கு அவ்வப்போது முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. இந்த முறைப்பாடுகளை நாங்கள் உரிய பிரதேச சபை செயலாளர்கள், அரசாங்க அதிபர் போன்றவர்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அமைச்சர் மட்டத்தில் கதைக்க வேண்டிய விடயங்களையும் அவ்வப்போது நாங்கள் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் கதைக்கின்றோம். பெரும்பாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் இந்த செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் சில சில முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. நேற்று கூட ஏறாவூர் பக்கமாக இருந்து, தன்னாமுனை பக்கமாக இருந்து, அதே போன்று படுவான்கரை பக்கமாக இருந்து நாங்கள் ஆனகட்டிய வெளி போன்ற இடங்களுக்கு சென்ற போது அங்கு சில முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. அந்த முறைப்பாடுகளை உரிய அதிகாரிகளுக்கு அவ்வப்போது நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய விருப்பம் என்னவென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய பாதிப்புக்கு ஏற்ற விதத்தில் இந்த நிவாரணங்கள், உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதோடு இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு இந்த இயற்கை தோணாக்கள் அடைபட்டு போனதும், வடிகால்கள் முறையாக சுத்திகரிக்கப்படாததும் காரணமாக இருக்கலாம். இந்த முறை சித்தாண்டியை பொறுத்தமட்டில் அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை காணவில்லை என்று பார்த்தால் அவர்கள் முன்கூட்டியே அந்த பகுதியில் இருக்கின்ற வடிகால்களை துப்புரவு செய்திருந்த காரணமாக அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை அவதானிக்க முடியாமல் இருந்தது. ஆனால் தன்னாமுனை பகுதிகளில் பல வீடுகள் வெள்ளத்தால் மூடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த இடத்தில் அந்த தோணாக்கள் வடிகால்களை சுத்தப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அது இன்னொரு விடயம். வீதிகள் அமைக்கின்ற போது வடிகால்கள் அமைக்கப்படாமல் இருப்பதனாலும் இந்த வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நாங்கள் ஆனை ஆனகட்டிய வழிக்கு சென்ற போது அந்த சமுளையடி வீதி பல கிராமங்கள் உரிய மக்கள் பயணிக்கின்ற ஒரு வீதி உடைப்பட் உடைப்படுத்து காணப்படுகின்றது. அதனை முறையாக கட்டித்தர வேண்டும் என்று அங்கிருக்கின்ற மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்குரிய நிதி ஒரு சுமார் ஒரு எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிதி போதாது என்ற கருத்து இடம்பெற்றிருக்கின்றது. எனவே பல பகுதிகளிலும் சென்று பார்க்கின்ற போது பலவிதமான முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. உரியவர்களுக்கு அந்த முறைப்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே மக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய நிலை அல்லது நிர்பந்தங்கள் பற்றி எங்களிடம் தொலைபேசி மூலமாக பரிமாறிக்கொள்ளலாம். அடுத்து சில மக்கள் தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் இன்னும் அந்த இடங்களுக்குரிய பதிவுகள் முறையாக செய்யப்பட்டு தரவுகள் கிடைக்கவில்லை என்ற செய்தி அரச அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கின்றது. எனவே இவ்வாறு இருக்கின்றது. அது இன்னும் சொல்லக்கூடிய என்னவென்றால் இந்த அனர்த்தம் என்பது இப்போது முடிந்து விடவில்லை. மழை வீழ்ச்சி முடிந்து எங்களுக்கு அடுத்த பருவகாலம் ஆரம்பிக்கப்படவில்லை என்றபடியால் தொடர்ந்தும் இந்த மழை வீழ்ச்சி ஏற்படக்கூடியதும் காற்றுகள் வீசக்கூடிய ஒரு நிலைமையும் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்கின்றபடியால் உரிய அதிகாரிகள், அரசாங்கம், அனர்த்த பொறுப்புக்கு உரிய அமைச்சு அதிகாரிகள் கவனமாக இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தினை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆஹ் அரசாங்கம் நிவாரண செயற்பாடுகளை சரியாக முன்னெடுக்கப்பட முன்னெடுக்கவில்லை எனவும் ஆஹ் சரியான முறையிலே இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. இன்றைக்கு உதய கம்மன்பில சொல்லியிருக்கிறார், ஆஹ் அரசாங்கத்துக்கு ஆதரவாக மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு தயாராகி வராங்க சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் எதிர்க்கட்சிகள் தரப்பில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சில எதிர்க்கட்சிகள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குற்றச்சாட்டுக்களை மிகவும் பலமாகவும் ஆழமாகவும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை எங்களை பொறுத்தமட்டில் ஆட்சி மாற்றமோ அல்லது அமைச்சர் பதவிகளுக்கோ ஆசைப்படுகின்ற ஒரு கட்சியாக எமது கட்சி இருக்கவில்லை என்ற அடிப்படையில் எங்களுடைய பார்வையில் கடந்த காலத்து அரசுகள் எவ்வாறு செயற்பட்டன, இப்போது இருக்கின்ற அரசு எவ்வாறு செயற்படுகின்றது. கடந்த காலத்தில் இருந்த அரசுகள் இந்த மக்களுக்காக கிடைத்த இந்த நலன்புரி பொருட்களை எவ்வாறு கையாண்டார்கள், எவ்வாறு சுருட்டி கொண்டார்கள். ஒரு தடவை சுனாமி ஏற்பட்ட போது அந்த நிவாரணத்துக்காக மக்களுக்கு வந்த பணம் ஹெல்பிங் அம்பாந்தோட்டை என்ற ஒரு கணக்கில் சேகரிக்கப்பட்டு அது மக்களுக்கு கிடைக்காமல் அது குறிப்பிட்ட நபர்கள், அந்த காலத்து ஜனாதிபதி போன்றவர்கள் அதனை அனுபவித்து சென்றிருக்கின்றார்கள். எனவே கடந்த காலத்தில் நடந்த ஊழல் மோசடிகள் அல்லது கையூட்டுகள் இப்படியான விடயங்களோடு இந்த காலத்தில் என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் கூர்மையாக அவதானிக்கின்றோம். எனவே கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த நிவாரணப் பொருட்களை ஊழல் செய்வது, மோசடி செய்வது அல்லது கையாடல் செய்வது என்பது நாங்கள் கேள்வி இதுவரைக்கும் ஒரு முறைப்பாடாக கிடைக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகளை பொறுத்தமட்டில் அதிலும் படுமோசமான முறையில் அடிப்படைவாதத்தை பேசுகின்ற சில கட்சிகள் சில விடயங்களை பெரிதாக ஊதி பெருக்க வைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது என்னவென்றால் அவர்களை பொறுத்தமட்டில் பல்வேறு பல விதமான குற்றச்சாட்டுகள், முறைப்பாடுகள் அவர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த முறைப்பாடுகள், குற்றச்சாட்டுகள் தங்கள் தங்கள் மீது பாயாமல் இருப்பதற்காக சில வழிகளை முன்கூட்டியே பல குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைக்கின்றார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் எங்களுடைய பார்வையில் பார்க்கின்ற போது கடந்த கால அரசுகளில் இருந்த செயற்பாடுகளோடு ஒப்பிடுகின்ற போது இந்த விடயங்கள் பலமான குற்றச்சாட்டுகளாக காணப்படவில்லை. அவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் முறையாக சரியாக இருந்தால் அவர்கள் உரியவர்களிடம் முறைப்பாடு செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு உட்படுத்தி அவர்கள் நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நானும் கூட பார்த்தேன், பல அரசியல்வாதிகள் இந்த குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். அதேபோல சிலர் சொல்கிறார்கள் நிவாரண செயல்பாடுகள் மிகவும் துரித கதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்க அதற்காக அரசுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற எதிர்க்கட்சியில் உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே அரசியல் தேவைக்காக, அரசியல் நோக்கத்திற்காக சில கருத்துக்களை பரிமாறுகின்றவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய தேவை ஆட்சி மாற்றம் அல்லது அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் அப்படியான சிந்தனை இல்லை. நல்ல விடயங்களை பாராட்டுவோம், தவறான விடயங்களை சுட்டிக்காட்டுவோம். தொல்லியல் சம்பந்தமான விடயங்களில் எமது மக்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்றால் நாங்கள் அது சம்பந்தமான விடயங்களில் எங்களுடைய எதிர்ப்புகளை உரிய இடங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம், தெரிவித்தும் இருக்கின்றோம்.
இன்றைக்கு தொல்லியல் திணைக்களம் தொடர்பில் இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகங்கள் கூறப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக காலகாலமாக சந்தேகம், குறிப்பாக பௌத்த சின்னத்தை அடையாளமாக கொண்ட இந்த நட நடப்பதற்கு தமிழ் மக்கள் எதிர்ப்பு சந்தேகமாக எதிர்ப்பு அச்சத்தை தெரிவித்து வரார்கள். ஆனால் இன்றைய ஆட்சிக்காரர்களையும் அந்த பதாகைகளை மீண்டும் ஒரு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு போய்கொண்டிருக்கிறது. இது தொடர்பில் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் எந்த தெளிவுபடுத்தலை தமிழ் மக்கள் செய்யும் இந்த நிலையில நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் இந்த விடயம் ஒரு முக்கியமான விடயம். மக்கள் மத்தியில் ஒரு உணர்ச்சி பெருக்கை ஏற்படுத்திய ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. அப்போது பாராளுமன்றத்தில் நாங்கள் உரையாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அதாவது தொல்லியல் சார்ந்த அந்த பலகைகள், அறிவித்தல் பலகைகள் அல்லது திசை முகப்படுத்துகின்ற டிரெக்ஷன் போர்டு என்பன பல இடங்களில் மட்டக்களப்பில் நடப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக எங்களுடைய மக்கள் கடந்த காலத்தில் பெற்ற படிப்பினை காரணமாக, அதாவது கடந்த காலத்தில் இந்த தொல்லியல் செயற்பாட்டுக்கான அந்த நடுகற்கள் போடப்பட்ட போது அந்த இடத்தில் ஒரு இங்கிருக்கின்ற ஒரு பிக்கு, அதாவது மிகவும் அடாவடித்தனமாக செயற்படுகின்ற பிக்கு அந்த இடத்தில் சென்று அங்கே தொல்லியல் இடத்திற்குரிய நடுகற்கள் போடப்பட்ட இடமெல்லாம் பௌத்த சாசனத்துக்குரிய இடம் அல்லது பௌத்த கலாச்சாரத்துக்குரிய இடம் என்ற அடிப்படையில் பலவிதமான குளறுபடிகள், குழப்பங்களை ஏற்படுத்தியிருந்தார். சுருக்கமாக சொல்லப்போனால் இலுப்படிச்சேனை சார்ந்த இடம், குசலானமலை சார்ந்த இடம், அதே போன்று கடந்த காலத்தில் எங்களுக்கு கிடைத்த அனுபவம் வேற்றுச்சேனை மற்றது பிள்ளையாரடி என்று சொல்லப்படுகின்ற இடம், இப்படியான பல இடங்களில் இந்த அந்த குறிப்பிட்ட பிக்குமார் ஆர்ப்பாட்டம் இருந்தது. ஞானசார தேரர் கூட, அம்பைப்பிட்டிய சுமணரட்ன தேரர், ஞானசார தேரர் கூட இந்த விடயத்தில் எங்களுக்கு பலவிதமான நெருக்குவாரங்களை செய்திருந்தார்கள். எனவே எங்களுடைய மக்கள் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் என்னவென்றால், இந்த தொல்லியல் இடங்கள் என்று சொல்வது தமிழ் மக்கள் பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதற்காக செய்யப்படுகின்ற ஒரு செயல்பாடு என்று மக்கள் கடந்த கால அனுபவங்களை கொண்டு அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். எனவே இந்த முறை கடந்த கால அனுபவத்தில் பெற்றுக்கொண்ட அறிவை வைத்துக்கொண்டு இந்த முறைகள் முறையில் அந்த டிரெக்ஷன் போர்டு அல்லது திசைப்படுத்துகின்ற அந்த ப பலகைகளை இடப்பட்ட போது எங்களுடைய உள்ளூராட்சி சபை சார்ந்த எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அல்லது ஆதரவாளர்கள், பொதுவாக தமிழ் மக்கள் இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை அல்லது எதிர்வினைகளை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. தொல்லியல் என்று சொல்வது பௌத்தத்திற்கு மாத்திரம் சொந்தமான தொல்லியல் திணைக்களமாக, தொல்லியல் ஆணைக்குழுவாக இருக்க முடியாது. இந்து கலாசாரம் சம்பந்தப்பட்ட பல தொன்மங்கள் இப்போதும் மண்ணோடு மண்ணாக காணப்படுகின்றது, மலைகளில் எழுத்துக்களாக கூட இருக்கின்றது. எனவே தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் தொல்லியல் இடங்கள் என்று சொல்வது பெரும்பாலும் தமிழர்கள் பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய இடமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனால் ஒரு குறைபாடு இருக்கின்றது என்னவென்றால், தொல்லியல் இடம் சார்ந்த அந்த பலகைகளை இடுகின்ற போது அதில் இருக்கின்ற குறியீடு என்பது பௌத்தத்தை மாத்திரம் காட்டுகின்ற குறியீடாக இருக்கின்றது. அதாவது அந்த தொல்லியல் என்று சொல்லுகின்ற போது பௌத்தம் சார்ந்த தொல்லியல் இருக்கலாம், அல்லது இந்துக்கள் சார்ந்த தொல்லிய தொல்லியல் குறியீடுகள் இருக்கலாம். அதே போன்று ஏனைய மதம் கிறிஸ்தவம், இஸ்லாம் சார்ந்த விடயங்கள் கூட இருக்கலாம். சில இஸ்லாத்துக்கு பொதுவாக அவர்கள் உருவ வழிபாடு செய்வதில்லை, அந்த வகையில் அவர்களுக்கு சில வழிகள் அது முக்கியமில்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பள்ளிவாசல் சம்பந்தப்பட்டவர்களும் இருக்கலாம். எனவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த தொல்லியல் என்பது பன்மை கலாசாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்க வேண்டும். அந்த குறியீடு என்று சொல்வதும் கூட, அந்த பலகைகள் போடப்படுகின்ற குறியீடுகள் கூட ஒரு மதத்தை மாத்திரம் வெளிப்படுத்துகின்ற குறியீடுகளாக இருந்தால், பௌத்த சாசன அமைச்சு தொல்லியல் இடங்களை கையாளுகின்ற போது அந்த பலகைகள் பலகைகளில் இடப்படுகின்ற குறியீடு என்பது ஒரு மதத்தை மாத்திரம் பிரதிப்ப பிரதித்துவப்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தால் எங்களுடைய மக்கள் சந்தேகப்படுவார்கள். ஏனென்றால் கடந்த காலத்தில் செய்யப்பட்டது போன்று இவர்களும் இந்த பௌத்த மத கலாசார படிமங்களை அல்லது அதற்குரிய விடயங்களை முன்னெடுக்கின்ற செயற்பாடுகளாகத்தான் பார்க்க முடியும். எனவேதான் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு ஆலோசனை அல்லது புத்திமதி என்று கூட சொல்லலாம். கடந்த காலத்தில் ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அல்லது அதற்கு பிறகு வந்த மைத்திரி ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட அந்த தவறுகளை இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த நல்லாட்சி காலத்தில் ஒவ்வொரு சமயத்திற்கும் என்று அமைச்சுகள் இருந்தன. பௌத்த சாசன அமைச்சிருந்தது, இந்து மத விவகார அமைச்சிருந்தது, இஸ்லாமிய விவகார அமைச்சிருந்தது, கிறிஸ்தவ விவகார அமைச்சிருந்தது. எனவே ஒவ்வொரு மதத்தையும் போஷிக்கக்கூடிய விதத்தில் அல்லது அந்த மதத்தின் பெருமையை எடுத்துக்காட்டக்கூடிய விதத்தில் அமைச்சுகள் இருந்தது. தற்போது பௌத்த சாசன அமைச்சு என்பதை ஒரு மதத்துக்குரிய ஒரு அமைச்சாக வைத்திருப்பதும் அந்த அமைச்சுக்கு பின்னால் பிற மதங்களை மறைத்து வைத்திருப்பதும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கும். நீங்கள் ஒரு இடதுசாரிகள், முற்போக்கு சக்திகள் என்று சொல்லுகின்றீர்கள். அப்படியாக இருந்தால் ராஜபக்ச காலத்தில் செய்யப்பட்ட பௌத்த சாசன அமைச்சு என்பது தனிய ஒரு மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சாக இருக்கின்றதை ஒழிய பல மதங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சாக நாங்கள் கருதவில்லை. அப்படி என்றால் இங்கிருக்கின்ற ஏனைய இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம் சார்ந்த அவ்விடயங்களை கையாள்வதற்கு அமைச்சு இல்லையா என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலத்தில் இந்து விவகார அமைச்சு இருந்த காலத்தில், கிறிஸ்தவ விவகார அமைச்சு, இஸ்லாமிய விவகார அமைச்சு இருந்த காலத்தில் அந்த நேரத்தில் அவர்களுடைய மதம் சம்பந்தமான விடயங்களை கையாள்வதற்கு அந்த மத அம பிரதி அமைச்சரோ அமைச்சரோட நாங்கள் தொடர்பு கொண்டு பல விடயங்களை செய்திருந்தோம். இப்போது நாங்கள் யாரிடம் இந்த ஏனைய மதங்கள் சார்ந்த உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வது என்ற கேள்வி இருக்கின்றபடியால் இந்த அரசாங்கம் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி ஏனைய மதங்களுக்குரிய விவகாரங்களை கையாள்வதற்கும் ஒரு அமைச்சுக்கள் தேவை. நீங்கள் அமைச்சுக்களை குறைத்திருக்கின்றீர்கள், பரவாயில்லை. ஒரு அமைச்சுகளை குறைத்திருந்தால் பொதுவாக சகல மதங்களுக்குமான ஒரு அமைச்சு என்று நீங்கள் வைத்திருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். தனியொரு மதத்துக்கான அமைச்சு என்று சொன்னால் நீங்கள் பௌத்த மதத்தை முதன்மைப்படுத்துகின்றீர்கள், ஏனைய மதங்களை புறக்கணிக்கின்றீர்கள் என்ற கருத்தினை மக்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நல்லாட்சி காலத்தில் தான் இந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் சஜித் பிரேமதாச தான் இவ்வாறான செயற்பாடுகளை வடகிழக்கில் முன்னெடுத்ததாகவும் இதுக்கு கடந்த காலத்தில் எதிர்கட்சியில் இருந்த நீங்களும் பொறுப்பு போகணுன்ற விமர்சனங்களும் உங்களுடைய புத்தகங்களில் வருகிறது. இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்தொன்று இருக்கின்றது. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகார்களை கட்டுகின்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார் என்று. ஆனால் அந்த திட்டங்கள் நல்லாட்சி காலத்தில் உக்கிரமான முறையில் நடைபெற்றதாக இல்லை. ஆனால் வெடுக்குநாரிமலை, குருந்தூர் மலை போன்ற இடங்களில் அந்த தாக்கங்கள் இருந்தது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தை மிக உக்கிரமான முறையில் அல்லது மிகவும் வேகமாக செய்தது இல்லை. ஏனென்றால் அவ்வப்போது எதிர்ப்புகள், ஆர்ப்பாட்டங்கள் ஏற்படுகின்ற போது அவை தடுக்கப்பட்டன. ஆனால் ராஜபக்ச ஆட்சி காலம் வந்ததன் பின்னர் என்ன செய்தார்கள் சொன்னால் மிக வேகமாக வடக்கு கிழக்கில் இந்த விடயங்களை கையாண்டு வந்தார்கள். அவற்றை சுருக்கமாக சொல்ல பௌத்த குருமார்கள் படையினர் தங்களுடைய பலத்தை வைத்துக்கொண்டு பல இடங்களில் மக்களின் ஆர்ப்பாட்டங்களை சிதைத்து வழக்கு வழக்குகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்து இந்த விடயங்களை செய்தார்கள். நல்லாட்சி காலத்தில் அப்படியான ஒரு திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தை கையாள முடியாமல் நாங்கள் அதற்குரிய தடுப்புகளை செய்திருந்தோம். உதாரணம் மயிலத்தமடு மாதவன போன்ற இடத்தில் அந்த அம்பாறை பொலனறுவை போன்ற இடங்களில் வந்து குடியேற்றங்கள் வந்தபோது அதற்குரிய அமைச்சர் காமினி ஜெயவிக்ரம பெரேரா போன்றவர், மற்றது ஒஸ்டின் பெர்னாண்டோ போன்ற ஆளுநர் போன்றவர்களை அணுகிய போது அங்கு குடியேறி இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த குடியேற்றங்களை உடனடியாக வெளியேற்றக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது நல்லாட்சி காலத்தில். ஆனால் அதற்கு பிறகு வந்த ஆட்சி காலத்தில் குடியேற்றங்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தாலும், நீதிமன்ற நடவடிக்கை எடுத்தாலும், நீதிமன்றங்கள் இடுகின்ற தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தாத போலீஸ் துறையை காணக்கூடியதாக இருந்தது. எனவே இப்போது நான் இந்த மயிலத்தமடு மாதவன போன்ற விடயங்களை பார்க்கின்ற போது இப்போது நான் நினைக்கின்றேன் அவர்கள் சொன்னதின்படி ஒரு ரெண்டு மூன்று குடும்பங்கள் அங்கே இருப்பதாக அறிகின்றோம். ஆனால் இன்னும் மேய்ச்சத்தரைக்குரிய காணிக்குரிய ஏக்கர் அளவு வர்த்தமா வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பது குறைபாடாக இருக்கின்றது. ஆகவே நல்லாட்சி காலத்தில் நடந்த விடயங்கள் பல தடுக்கப்பட்டன. ராஜபக்ச காலத்தில் தடுக்க முடியாத ஒரு சிக்கலான நிலைமை இருந்தாலும் கூட நாங்கள் பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை மற்றும் பல்வேறுபட்ட ஆர்ப்பாட்டங்களை ஈடுபடுத்தி அவர்களையும் அந்த செயல்களை செய்ய முடியாமல் எமது கட்சியினர், பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் போன்றவர்கள் தடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.